விருதுநகர் சிவகாசியில சௌந்தரபாண்டியனார் நூற்று முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா தனியார் மண்டபத்துல நடந்துச்சு. நாடார் மகாஜன சங்கம், ராஜேஷ் நினைவு ரத்த தான குழு மற்றும் சிவகாசி அரசு ஹாஸ்பிட்டல் இணைந்து இரத்த தான முகாம் நடத்தினாங்க. முன்னாள் அதிமுக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விழாவை துவக்கி வச்சாரு.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னாடி திரை திரை உலகத்திலிருந்து வந்த அரசியல் தலைவர்களில் ஒருவராக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு மதுரையிலே இயக்கம் ஆரம்பிக்கின்ற பொழுது, திராவிட தேசிய முற்போக்கு திராவிட இயக்கம் ஆரம்பிக்கின்ற பொழுது, தேமுதிக ஆரம்பிக்கின்ற பொழுது அவருக்கு மதுரையில் கூடிய கூட்டம் மிகப்பெரிய அளப்பரிய கூட்டம். அவருக்கு பக்குவப்பட்ட தொண்டர்கள் இருந்தார்கள். vijay அவர்களுக்கு அது போன்ற ஒரு தொண்டர்கள் இன்னும் உருவாகவில்லை. அவருக்கு கூட்டம் வருகிறது, மிகப்பெரிய ஒரு கூட்டம் வருகிறது, அது உண்மைதான், மறுக்க முடியாது. அவைகளெல்லாம் ஓட்டு ஓட்டாக மாறுமா என்று சொன்னால் களத்திலே சென்று பணியாற்றக்கூடிய பக்குவத்தையும் தேர்தல் வியூகத்தையும் தேர்தல் விவரங்களையும் மக்களை சந்திக்கின்ற பாங்கையும் அவர்கள் புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தேர்தல் முகவர்களாக அவர்கள் மாற வேண்டும். மாறி பணியாற்றிய அனுபவம் இருந்தாலே ஒழிய vijay அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டம் ஓட்டாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
அவருடைய பேச்சு எப்படி சார்? அதிக அளவில் மக்கள் கூடுறாங்க.
அவ சார், அதை விட தல அசோக், தல அஜித், திரைப்பட நடிகர் தல அஜித் வரட்டும், ரெண்டு பங்கு கூட்டம் அதை விட அதிகமாக கூடும்.
அவருடைய பேச்சில் ஒரு எவ்வளோ எந்த அளவுக்கு அரசியல்வாதியாக பேசுகிறாரா?
சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு கூடாத கூட்டமாக ஏர்போர்ட்டில் வந்து நின்னாருன்னா அன்னைக்கு வந்து அஞ்சு லட்சம் பேர் நின்னாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு இன்னைக்கு அந்த மாசு இருக்குது, அந்த மரியாதை இருக்குது. ஆகவே அவர்களை பார்ப்பதற்கு நாங்களே நானே வருவேன், நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்காங்க, திரையில் பார்த்த நட்சத்திரங்கள் நிஜத்தில் பார்க்கிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்ப்போம். அதில் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையோடு தான் vijay வருகிறார். ஆனால் அவர் தனித்து நின்று களம் இறங்கி ஜெயிப்போம் என்று சொல்வது என்பது இந்த காலத்தில் அல்ல, எந்த காலத்திலும் நடைபெறாத ஒரு ஆசை, நடக்கவே நடக்காது. அந்த எண்ணம் ஒரு காலம் ஈடேறாது. அவருடைய முயற்சியெல்லாம் வீணாகித்தான் போகுமே ஒழிய, நிச்சயமாக அவர் பாஸ் மார்க் வாங்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடியார் தலைமையில் உள்ள புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த, புரட்சித்தலைவர் அம்மா வழிநடத்திய, எடப்பாடியார் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் ஒழிய விஜயனுடைய அரசியல் இந்த தேர்தலோடு திமுக முடித்துவிடும். ஆகவே வந்து vijay அவர்கள் நல்ல யோசனை செய்து அண்ணா திமுக கூட்டணிக்குத்தான் அவர் வர வேண்டும். அவர் திமுகவை முழுமையாக எதிர்ப்பது உண்மையாக இருந்தால், திமுக ஆட்சியை தூக்கி எறிவேன் என்று அவர் சொல்வது உண்மையாக இருந்தால், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை தமிழக அரசியலிருந்து விரட்டுவேன் அகற்றுவேன் என்று சொல்வது உண்மையாக இருந்தால் அவர் அண்ணா திமுகவுடைய கூட்டணியைத்தான் நாடி வர வேண்டும். அண்ணா திமுக கூட்டணியில் அங்க வைப்பதுதான் அவருக்கு சரியான ஆலோசனை, சரியான முடிவு. அதை தாண்டி தனித்து களம் இறங்குவோம் என்று சொல்வது திமுகவுக்கு அவர் வலு சேர்க்கின்ற விதமாகத்தான் அவரது நடவடிக்கையை தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பார்கள். அந்த நேரத்தில் மக்கள் எடுக்கின்ற முடிவு திமுகவுக்கு மாற்றாக அண்ணா திமுகவைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். ஸ்டாலின் அவர்களுக்கு மாற்றாக எடப்பாடியாரைத்தான் முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பார்கள். இதுதான் தமிழ்நாடு அரசியலில் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுதான் நடக்கப் போகிறது. இதுதான் உண்மை.